இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு தங்கத்தை யாராச்சும் எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுப்பாங்களா? ஆனா கொடுத்துருக்காங்க. அதை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். டி நகர் பகுதியில பாண்டிபஜார் பக்கத்துல ஒரு தூய்மை பணியாளர் அம்மா வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அவங்க மதியம் சாப்பாடு முடிச்சு ஆபீஸ்க்கு, அதாவது அவங்களோட அலுவலகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது ரோட்ல ஒரு பை கிடந்திருக்கு. அந்த பையை எடுத்து பின்ல போட்டுடலாம், குப்பை தொட்டில போட்டலாம்னு எடுக்கும்போது எதுக்கும் இருக்கட்டும் ஓபன் பண்ணி பார்த்திருக்காங்க. ஓபன் பண்ணி பார்க்கும்போது உள்ள ஒரு ஐஸ் பாக்ஸ் இருந்திருக்கு. ஐஸ்கிரீம் பாக்ஸ் திறந்து பார்த்தா உள்ள ஒரு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயம். ஆனா அவங்க வந்து அதுல ஷாக் எதுவுமே ஆகல. என்ன பண்ணிட்டாங்கன்னா, க்ளோஸ் பண்ணி பேக்ல வச்சுட்டு அப்படியே வந்து அவங்களுடைய தூய்மை பணியாளர் அலுவலகர்கள் அங்க போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி அளவுல ரெண்டு ரெண்டு பத்து அளவு நான் போயிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. போயிட்டு அங்க இருந்தவுடைய அதிகாரிகளை கூப்பிட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேரா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இந்த பேக்கை கொடுத்து என்னென்னலாம் நடந்தோ அதை எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அந்த பாக்ஸுக்குள்ள இருந்தது என்னன்னா, நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நாற்பத்தைந்து சவரன் நகை. இன்னைக்கு நமக்கு ஒரு குண்டுமணி தங்கம் கிடைச்சா கூட அவ்வளவு சந்தோஷப்பட்டு நம்ம எடுத்துப்போம். ஏன்னா அந்த அந்த விலை விற்கிது தங்கத்துடைய விலை. அது மட்டும் இல்லாம யாரோடது, யார் தொலைச்சா என்னன்னு சொல்லிட்டு எதுவுமே யோசிக்க மாட்டோம். கிடைச்சது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டே இருப்போம். யாருக்கிட்டே கொடுக்கணுமா, யார்கிட்டயாச்சும் கேட்கணுமான்னு எதுவுமே யோசிக்க மாட்டோம்னு நினைக்கிறேன் நான். ஆனா இந்த அம்மா தூய்மை பணியாளர் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரங்களை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். தூய்மை பணியாளர் வேலை பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து யாரும் குறைஞ்சவங்க கிடையாது. ஆனா நான் சொல்றேன், அவங்க நகையை எடுத்து கொண்டு கொடுத்ததுக்கு அவங்க எவ்வளவு பெரிய மனசு இருக்கு அவங்களுக்கு. அந்த நகையை வந்து அவங்க ஒரு பொருட்டாவே அவங்க பத்திரிகையாளர்களுக்கு வந்து ஆஹ் பேசுறாங்க பத்திரிகையாளர்கிட்ட. அந்த நகையை பத்தி ஒரு விஷயமாவே அவங்க இது பண்ணல. அதை வந்து ஒரு பெருமையா கூட அவங்க பேசிக்கல, நான் கொடுத்துட்டேன், நான் வாங்கிட்டேன்ட்டு சிம்பிளா இருக்காங்க. அவங்க புருஷன் வந்து அவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு கர்வமா அவர் தலையை நிமிர்ந்து நிக்கிறாரு. அவர் என்ன சொன்னா சொன்னாங்க, உடனே வந்து அவங்களுக்கு கை கொடுத்துட்டு பத்திரிகையாளர் சொல்றாங்க, இதை போட்டோ எடுத்து போடுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அவ்வளவு சந்தோஷமா நிக்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா கிட்ட கேட்கவும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய கணவர் வந்து இந்த மாதிரிதான் பண்ணாரு, அதை பார்த்து எனக்கும் அந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னு சொல்றாங்க. கணவர் என்ன பண்ணான்னு கேட்கும், கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி இவர் ஆட்டோ டிரைவரா இருக்காரு. இந்த அம்மாவோட பெயர் பத்மா, அவருடைய பெயர் வந்து சுப்பிரமணி. ஆட்டோ டிரைவரா இருந்திருக்காரு. அந்த நேரத்துல ரோட்ல போயிட்டு இருக்கும்போது, சவாரி போயிட்டு இருக்கும்போது ரோட்ல ஒரு பேக் கிடந்திருக்கு, ஒரு கருப்பு பை கிடந்திருக்கு. எடுத்து பார்க்கும்போது பணம், ஒன்றரை லட்சம் ரூபாய் பணம். ஐந்து வருடத்துக்கு முன்னாடி சொல்லும்போது அந்த ஒன்றரை லட்சத்துக்கு மதிப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னைக்குதான் வந்து மதிப்பு ஒரு சவர நகையே ஒரு லட்ச ரூபாய் வந்துச்சு. அப்ப ஆனா அன்னைக்கு வந்து கண்டிப்பா வந்து ஒன்றரை லட்ச ரூபாங்கும் போது கண்டிப்பா பெரிய பணம் தான். பத்து ரூபாய் கிடந்தாலே கீழே போடாம எடுத்துட்டு போறோம். இல்லைன்னா ஒன்றரை லட்ச ரூபாய் ஒன்றரை லட்ச ரூபாய் எடுத்துட்டு போய் என்ன பண்ணிட்டாருன்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து அவங்க கமிஷனும் வர வச்சு கமிஷன் வந்து இவங்களை பாராட்டி ஒரு ரொக்க தொகையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சொல்றாரு, அவங்க அந்த பணத்தை தொலைச்சவங்க அழுதுகிட்டே புருஷனோட வந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவங்க எங்களை எங்ககிட்ட பணம் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவங்க முகத்துல அப்படியே ஒரு சிரிப்பு தெரிஞ்சிச்சு. அதை பாக்குறதுக்கே அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கும் அவங்க பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க.
யா எதுக்கு சார் அடுத்தவங்க பணத்த எடுத்து அவங்க எதுக்காக வச்சிருக்காங்களோ, எதுக்காக அந்த நகைய சேர்த்து வச்சிருக்காங்களோ, அத நம்ம எடுத்து செ- செலவு பண்ணோம்னா, அப்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கு ஒரு உறுத்தல் இருந்துட்டே இருக்கும். ஒரு ஒரு அல்பத்தனமான ஒரு ஒரு சின்ன சந்தோஷத்துக்காக நம்ம வந்து அடுத்தவங்களோட பணம், காசுக்காக ஆசைப்பட்டோம்னா, வாழ்நாள் முழுக்க நம்ம வந்து அந்த வலியையும், வேதனையும் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். இந்த மாரி எங்கேயாச்சும் பாப்போமா? அது வாட்சோ இல்ல மொபைலோ எதுவுமே இல்ல. மொபைலே இல்லாதமா இருக்கிறாங்கன்னு சொன்னா கண்டிப்பா வந்து ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டயுமே மொபைல் இல்லாம ஒரு ஆள பார்க்கவே முடியாது. ஒருத்தங்க கிட்ட மூணு, நாலு மொபைல் வச்சிருக்காங்க. அந்த மாரி இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு சாதா ஒரு பேசிக் செட் மொபைல் கூட வைக்காம இருந்திருக்காங்க. அப்போ அவங்க எந்த அளவுக்கு அவங்களோட வாழ்வாதாரம் இருக்கும்னு யோசிச்சுக்கோங்க. அப்படி இருந்தும் அவங்க நகை பணத்துக்கு ஆசைப்படாம அந்த நகைய கொண்டு போய் அப்படியே வந்து காவல் நிலையத்துல குடுத்துருக்காங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய மனுஷனா இருப்பாங்க அவங்க எல்லாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத பார்த்தாச்சும் பணம் பணம்னு அலையக்கூடிய பேய்கள் வந்து அவங்களுடைய ஆசைகள கட்டுப்படுத்தி நம்மகிட்ட இருக்க பொருள வச்சு சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன். இவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக கண்டிப்பா கடவுள் வந்து ஏதாவது ஒரு விதத்துல அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. இவங்களுக்கு ஏதாவது வ- விஷயத்துல வந்து கண்டிப்பா கடவுள் வந்து இவங்கள ஆசீர்வதிப்பாங்கன்னு சொல்லி மக்கள் தரப்புல சொல்லப்படுது. கண்டிப்பா இவங்க நல்லா இருக்கணும். இவங்க குழந்தை குட்டிகளோட எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எந்த ஒரு உடல் ஆரோக்கிய குறைவும் இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட சந்தோஷமா இருக்கணும்ட்டு எல்லாருமே கடவுள்ட்ட வேண்டிக்கணும்.